அவரோடதுலேயுமே சில சிலது வந்துட்டு அவர் தஸ்ஹீஹ் செஞ்சிருந்தாலும் லைஃப் இருக்குன்றாங்க.
மாஷா அல்லாஹ். அதாவது அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வந்து சஹி என்று சொன்ன சில ஹதீஸ்கள் பலவீனம் இருக்கிறது. அவர் பலவீனம் என்று சொன்ன ஹதீஸ்கள் சிலது சஹி இருக்கு. அப்படி எல்லா அறிஞர்கள்ட்டையும் இருக்கு. அது அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு மட்டுமில்லை. சரிங்களா? தராஜுஆத் அல்பானி என்று ஒரு தொகுப்பு இருக்கிறது. அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஆரம்பத்தில் சஹி என்று சொல்லி பின்னாடி என்ன செஞ்சது, அதிலிருந்து வாபஸ் வாங்கினது. முன்னாடி லைஃப் என்று சொல்லி பின்னாடி அதிலிருந்து வாபஸ் வாங்கினது. இதை மட்டுமே என்ன செஞ்சிருக்கிறாங்க, தனியாக ஒரு தொகுப்பாக ஒரு மூணு வாழையும் தொகுப்பாக தொகுத்து வச்சிருக்கிறாங்க.
தனியாக.
சரிங்களா? அவருடைய கிதாபு தான் அது. இப்போ அதன் அடிப்படையில் அவருடைய ஆய்வுகள் அது போன்ற குறைகள் ஏற்படும். ஏன்னா மனிதர்கள் தானே. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னது மாதிரி குல்லு ரஜுலின் யூஹது மின் கௌலி யுத்ரக் இல்லா சாஹிப் அதல் கபர். எல்லா மனிதருடைய கூட்டிலும் ஏற்க வேண்டியதும் இருக்கும், நிராகரிக்க வேண்டியதும் இருக்கும், ரசூலுல்லாஹி அவர்களை தவிர. இப்போ அந்த அடிப்படையில் இமாம்கள் என்ன சொன்னாங்க, இதா சஹல் ஹதீஸு ஃபஹுவ மத்ஹபி. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எல்லாருமே சொன்ன ஒரு வாசகம் என்ன, ஒரு ஹதீஸ் உங்களுக்கு சஹியாக கிடைத்தால் அதான் என்னுடைய வழிமுறை. சரிங்களா? அப்போ அந்த அடிப்படையில் சஹி லைஃப் என்பது அவர்கள் என்ன செய்றாங்க, ஆராயும் போது அந்த ஆராய்ச்சியில் அவர்களிடத்தில் பிழை ஏற்படும். மனிதர்கள் தான். அதுக்கு என்ன காரணம்? அவர்கள் மனிதர்கள், அவங்க யாரல்ல, மலக்கல்ல, நப் நபிமார்கள் அல்ல, மசூம்களும் அல்ல, தவறுகளுக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல. இதுதான் நம்ம ஆரம்பத்திலேருந்து சொல்லிட்டு இருக்கிறோம். இமாமுடைய விஷயத்தில், அறிஞர்களுடைய விஷயத்தில் நம்முடைய நிலைப்பாடு தான். அவங்கள நம்ம மதிப்போம், கண்ணியப்படுத்துவோம், அவங்களுடைய தவறுகளை தவறு என்று ஏற்றுக்கொள்வோம். அப்போ அந்த அடிப்படையில் அவருக்கு பின்னாடி வந்த அறிஞர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சஹி என்று சொன்ன ஹதீஸை பலவீனப்படுத்தி இருக்கிறாங்க. இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பலவீனம் என்று சொன்ன ஹதீஸை சஹியாக்கி இருக்கிறாங்க. அது எல்லாமே எதன் அடிப்படையில்? ஆய்வின் அடிப்படையில். அந்த துறை சார்ந்த வல்லுநர்கள் துறை சார்ந்த ஆய்வின் அடிப்படையில் அதை சொன்னால் யாருடைய தலீல் அதில் கவியா இருக்கிறதோ வலுவா இருக்கிறதோ அதை எடுத்துக்கொள்வோம். யாரிடத்துல தலீல் வந்து வலுவா இல்லையோ அதை எடு எடுத்துக்கொள்ள மாட்டோம். இதில் நம்ம என்ன செய்ய மாட்டோம், தக்லீது கிடையாது. அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னது மாதிரியே நதூரு ஹைசு எதூர் தலீல். சரிங்களா? தலீல் எங்கே சுத்துதோ அங்கே நம்ம சுற்றுவோம். சரிங்களா? தலீலை விட்டுட்டு நமக்கு வேற பேச்சு கிடையாது. அல்பானி ரஹ்மத்துல்லாஹி சொன்னது. இப்போ அந்த அடிப்படையில் தான் நம்மளும் இருப்போம். சரிங்களா? அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சஹி என்று சொன்னதை சரியான காரணத்தின் அடிப்படையில் பின்னாடி ஒருத்தர் பலவீனமாக்கினார்னா நம்ம என்ன செய்வோம், அதில் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு தவறு நேர்ந்திருக்கு, அல்லாஹ் அவர் மன்னிக்கட்டும், அவ்வளோதான். அதான் நம்முடைய நிலைப்பாடு. அப்படியான விஷயம் நடக்குமானா நடக்கும், நடந்துட்டு தான் இருக்கு. சரியா?